ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ஆமாம், தமிழை என்னை பார்த்துட்டு தான் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் கொடுப்பேன். உங்களுக்கு ஓகேனா அதை எடுத்துக்கோங்க. பட் அது டிப்ஸ் மட்டும்தான், கட்டாயம் கிடையாது. அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். ஆமாம், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வீடியோக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ என்ன பார்க்க போகிறோம் சொல்லிடுறேன். சிறு சிறு துளி பெரிய வெள்ளங்க. அதனால் நம்மளோட சின்ன சின்ன வரவும் நம்மளோட லைஃப்க்கு பெரிய பெரிய இடத்த கொடுக்கும். ஸோ அதனால் வந்து என்னுடைய ஒரு சின்ன வரவை பற்றி தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஆமாங்க, வாங்க, நான் வாங்கின குட்டி தங்க நகையை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாம் வாங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஒரு வருஷமாக நான் சேர்த்து வச்ச அமௌண்ட். ஆக்சுவலாக இன்றைக்கே போய் சடனாக நான் வாங்கிட்டு வரல. ஒரு வருஷமாக நான் சேர்த்த அமௌண்ட் வந்து இது. அந்த சீட்டு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பண்டு சீட்டு, தீபாவளி சீட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக தீபாவளி சீட்டு தான். நெக்ஸ்ட் மந்த்து தான் நமக்கு முடியும். பட் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பிஃபோர் 1 மந்த்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா, ஸோ அதனால் எனக்கு முடிஞ்சிருச்சு. நேற்றோட என்ன, அதான் இந்த செப்டம்பர் 1ஸ்க்கே முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் எப்போ வேணால் வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்களா. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு டைம் இருந்துச்சு போனேன். ஸோ அதனால் போகும்போது நான் வாங்கிடுவோன்னு சொல்லிவிட்டு எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள்கிட்ட நான் சின்ன விஷயம் இப்போது வந்து பெருசு மட்டும்தான் சொல்லணும் அவசியம் இல்லை. குட்டி குட்டியாக இருந்தாலும் பகிர்ந்துக்கிறது தப்பு இல்லை இல்லையா? அவங்க எல்லாரையுமே என்னோடய சொந்தமாக தான் பார்க்குறேன். ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்டு நான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நமக்கு பிடிச்சவங்கக்கிட்ட சொல்லும் போது அது இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்தை அதிகமாக கொடுக்குறதா நான் நம்புகிறேன். நீங்கள் எந்த அளவு நம்புறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் சந்தோஷம் உங்களுக்கு எது கொடுத்துருக்குன்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் ஆனால் இன்னும் சரியாக கமெண்ட் பண்ணுறதில்ல அண்ட் லைக் போடுறதில்லன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு சொல்லிட்டு போயிடுங்க, சரிங்களா? ஓகே, என்ன அப்படின்னா வந்து நான் ஒரு சீட்டு கட்டியிருந்தேன். அது சீட்டு முடிஞ்சதும் நகை எடுத்துக்கலாம் சொல்லியிருந்தாங்களா. ஸோ அதனால் இன்றைக்கி போயிட்டு நான் அந்த நகை வாங்கினேன். இதை பாருங்கள், தெரியுதா? குட்டி அல்ல, என்னோடய முகத்துக்கு ஆக்சுவலாக வந்து ரொம்ப பெருசாக போடணும். இந்த பாருங்கள், நான் ஆக்சுவலாக வந்து இதை கையில் வச்சு காமிக்க தான் ஆசை நினச்சேன். ஃபஸ்ட்டு கையில் வச்சு காட்டிட்டு காதில் போடணும் இல்லையா? ஸோ அதனால் வீடியோவில் வச்சு போடுறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக தோணலை. ஸோ அதனால தான் தெரியுதுங்களா? ஆனால் அவ்வளோ இது பாருங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் முடிஞ்சால் நான் உங்களுக்கு இதை சின்ன தனியாக கழட்டிட்டு நான் உங்களுக்கு அதை தனியாக நான் காட்டுறேன். குட்டி கம்மல் இதுதான் இன்றைக்கி என்னோடய புது வரவுங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல வரேன். சின்னதாக பெருசாக இங்கே பாருங்கள், இது எத்தனை கிராம் இருக்கும்? நீங்கள் ஒரு இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை கிராம் இருக்கும்னுட்டு. ஆக்சுவலாக இது வந்து 2.360 மில்லி, 2 கிராமு 360 மில்லி, அவ்வளோதான்.
நான் வந்து சேர்த்து வச்ச அமௌண்ட்டுக்கு வந்து 2 கிராம் தான் வாங்க முடியும். ஆக்சுவலாக செய்கூலியில் சேதாரம் இல்லை, ஜிஎஸ்டி இல்லை. ஆனால் வந்து ரூல்லாம் வேறு மாதிரி இருக்கும். நான் போட்டது பண்டுச்சீட்டு தான், நகை கடையில் போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் கட்டுற நகை கடையில் எந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுப்பாங்க, நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் பண்டுச்சீட்டு போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் இன்னொன்று பாருங்களேன், நம்மளை என்ன மாதிரி இருக்க நடுத்தர வீட்டில் இருக்க இல்லத்தரசியை சொல்கிறேன், நம்மளால் நினச்ச உடனே போயிட்டு, எங்கள் வீட்டில் அப்பப்போ சின்ன டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு 4 பப்பீஸ் இருக்காங்க, அதை சொல்லிடுறேன். நான் சம்டைம் நினைக்கிறேன் அதெல்லாம் சவுண்ட் இல்லாமல் போடணுன்ட்டு, பட் அந்த மாதிரி என்னால் வீடியோ போடவே முடியாது. எப்படியா இருந்தாலும் அவங்க கத்திடுவாங்க, அவங்கள சைலண்ட் பண்ணவே முடியாது. என்னால் ரூமுக்கு வெளியில் அனுப்புனா கூட அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குட்டி என்னோடய செல்ல குட்டீஸ் அவங்க, சரிங்களா? 4 பேர் இருக்காங்களா, அதெல்லாம் அவங்க வாயை மூடவே <laughs> முடியாது என்னால். அதனால் அவங்க அப்பப்போ கத்துவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை சொல்லிடுறேன் பாருங்கள். நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய நடுத்தர சேர்ந்தவங்களால் நினச்ச உடனே போயிட்டு ஒரு கம்மலோ ஒரு எதுவுமே நினச்ச உடனே வாங்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை நிறைய இருக்குது இல்லையா? ஸோ நம்மளால் டக்குன்னு போயிட்டு எதுவுமே வாங்க முடியாது. ஆனால் சிறு துளி பெருவெள்ளம் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் மொத்தமாக கட்டி வாங்க முடியாமல் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு 500 ரூபாவோ 1000 ரூபாவோ உங்கள்கிட்ட என்ன அமௌண்ட் இருக்குது. ஏன்னா 100 ரூபா வந்து இப்போ கிடையாது, 500 ரூபா தான் மினிமமே. ஸோ நீங்கள் 500க்கு மேலே எவ்வளோ வேணால் பே பண்ணலாம், அது உங்களுடைய திறமை, உங்கள்கிட்ட இருக்க அமௌண்ட்டை பொறுத்தது. பட் என்ன மாதிரி ரொம்ப கொஞ்சம் கம்மி ஃபேமிலியாக கஷ்டம், எப்படி சொல்கிறது, நம்மளால் ரொம்ப கட்ட முடியாதுங்க என்னால் அப்படின்னு சொல்கிற கேட்டகரியில் இருக்கவங்களாம் 500 ரூபா 1000 ரூபா கட்டலாம் தாராளமாக. நான் 1000 ருபீஸ் நான் கட்டினேன். எனக்கு இது இது இந்த இந்த கம்மல் நான் வாங்கிட்டேன். போன வருஷம் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நமக்கு வந்து டே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போய்டும், மாதமும் எப்படியும் போயிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து டக்குன்னு போயிட்டு தீபாவளி டைமில், ஒரு ஃபங்க்ஷன் டைமில், ஒரு விசேஷம் ஃபெஸ்டிவல் டைம்லாம் வாங்கவே முடியாதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்க கோல்டு ரேட் நான் லாஸ்ட்டாக கட்டும்போது எவ்வளோ இருந்துச்சு தெரியுங்களா? ஒரு கிராமோட ப்ரைஸு 5000, லாஸ்ட் வருஷம் சொல்கிறேன், 5300 ரூபாலேருந்து 5200 ரூபா, 500, அதான் 5200 சம்திங் அப்படி தான் இருந்துச்சு. 5500க்குள்ளே தான் இருந்துச்சு, அதுக்கு மேலே இல்லை. பட் இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 6680 ரூபா. இன்றைக்கி ரேட் கரண்ட்டாக இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி இன்றைக்கி விட 1500 ரூபா கம்மியாக இருந்துச்சு, 1000 ரூபா 1300 ரூபா. ஆனால் அன்றைக்கே வாங்க முடியல. ஆனால் இன்றைக்காச்சும் நம்ம அட்லீஸ்ட் இப்படி சேர்க்குறப்பயாச்சும் வாங்க முடியும். இப்போ உங்கள்கிட்ட அதிக அமௌண்ட் இருக்குது கட்ட முடியும்னா தாராளமாக ஒரு ஒரு கிராமுக்கு நீங்கள் கட்டலாம். நான் இன்றைக்கி ஒரு கிராமுக்கு பர் மந்த்து நான் கட்டியிருந்தேன்னா இந்த 1 இயர் 12 மந்த்து கம்ப்ளீட் பண்ணும்போது 12 கிராம் எனக்கு சொந்தமாக இருக்கும். பட் நம்மக்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் இல்லை இல்லையா? ஸோ அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, ஏழைக்கு ஏற்ற எள்ளு உருண்டை, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சேர்த்து நம்ம வாங்கிக்கணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இப்போ 500 ரூபா 1000 ரூபான்றது எல்லாருக்குமே தெரியும்.
நம்மளால் அட்லீஸ்ட் மாதம் மாதம் எப்படியாச்சும் சேர்க்க முடியும். ஏன்னா நம்ம வீட்டு செலவில் இருந்தோ இல்லை எதுலையாச்சும் ஒன்றுத்தில் மிச்சம் பிடிச்சி ஒரு 1000 ரூபாய் கண்டிப்பாக கட்டிடலாம். ஏன்னா அதுக்கும் வருமானத்தை கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, நான் எல்லாரையும் சொல்லலை. பட் ஒரு வேளை முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த 1000 ரூபாய் கட்டிகிட்டே வந்தீங்கன்னா 12 மாதத்தில் ஒரு அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் நம்ம ஒரு சின்ன சின்ன பொருளாக வாங்கலாம். என்னோடய மற்ற ஜுவல்ஸ்லாம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் பேங்க்கில் தான் வச்சுருக்கேன். இது இப்போதைக்கு இதுதான் என் காதில் போட்டிருக்கேன். வீட்டு வீட்டு வாசப்படி தானுங்களே. ஸோ அதனால் வாங்க வேண்டியதான் வைக்க வேண்டியதான் அப்படி தான். என்னோடதெல்லாம் வந்து ஜுவல்ஸ்லாம் பேங்க்கில் தான் வச்சுருக்கேன். அது வேறு டிபார்ட்மெண்ட், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் சொல்ல வரேன், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய இப்போ எப்படின்னா நடுத்தரமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், என்னை வச்சு தான் சொல்கிறேன். நமக்கு வந்து இப்போது இந்த ஜுவல்ஸ் வாங்குறது பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவில் வராது. ஏன்னா நமக்கு கஷ்ட நேரத்தில் கை கொடுக்குறது இது மட்டும்தான். தங்கப்பிள்ளை கம்முன்னு இருடி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வாயை மூடுடி, போடி பேசி ஒரு ஃப்ளோவில் போய் பேசும்போது ஏன்டி இப்படி தொந்தரவு பண்ணுற? இவளை தாங்க சொன்னேன், இவளை வாயை மூடவே. 4 பேரில் இவ ரொம்ப டூ மச்சாக போவாள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மீதி கண்டினியூ பண்ணிவிடுவோம். நம்மலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆடம்பரத்துக்காகனா நகை கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய கஷ்ட நேரத்தில் நம்மளுடைய எந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்தாலும் சொல்கிறேங்க, டக்குன்னு நம்மக்கிட்ட நமக்குன்னு ஒரு தங்க நகை இருந்ததுன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வச்சு நம்மளோட பிரச்சனைக்கு நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்க தேவையில்லை, யாருக்கிட்டையும் கேட்க தேவையில்லை. நம்ம பொருள் இருக்குது இல்லையா, என்றைக்கு வேணுமோ அன்றைக்கி மீட்டு போட்டுக்கலாம். ஸோ நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய ஐடியாவும் உங்களுடைய சஜஷனும் எனக்கு கொடுங்க. ஒரு நான் இதில் சொல்லாத விட்டதையும் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் சொன்னது தப்பாக எதாவது சொல்லியிருக்கேனான்றது எனக்கு கமெண்டில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குட்டீஸ்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொன்னால அதை நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கல, எடுத்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி எனக்கு கமெண்டில் சொல்லிட்டு போயிடுங்க. ஏன்னா ஒரு வீடுனா 4 பேர் 5 பேர் இருப்போம்னா ஒருத்தர் ஒரு மாதிரி தானே இருப்பாங்க. எல்லாரையும் சமாளித்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தானே. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இவங்க ரொம்ப மெயினாக. ஸோ அதனால் இவங்களை வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் சொல்ல வந்தது இதுதான். என்னென்னா, எப்படியாச்சும் முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முன்னுக்கு வர முயற்சி பண்ணுங்கள். நம்ம லைஃப் இப்படியே போயிடாது. நம்ம நிறைய நாள் நினைப்போம்ல, நமக்கும் ஒரு சின்ன நகை வாங்கினா நல்லாயிருக்கும், நமக்கும் ஒரு நல்லது நடக்காதான் நம்ம எதிர்பார்ப்போம். அதுவாக நடக்காது, நம்ம முயற்சி பண்ணால் தான் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நீங்கள் நம்புங்க, நீங்கள் உங்களுடைய முயற்சியை விடாதீங்க, விடாமல் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாளில் ஒரு நாள் இன்றைக்கி நம்ம 2 கிராம் வாங்கியிருப்போம், நாளைக்கு 2 சவரனாக மாற வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நாளைக்கே மாறாது, நம்ம கட்டி நம்ம தான் வாங்கணும். ஸோ அதனால் இன்றைக்கி நான் இந்த 2 கிராம் வாங்கியிருக்கேன். பார்ப்போம், 2024 ஆயுது, 2025 பார்க்கலாம் நான் என்ன வாங்குறேன்ட்டு. கண்டிப்பாக அப்டேட் கொடுப்பேன், கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். ஆனால் நீங்கள் மறக்கவே கூடாதுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அடுத்த வருஷம் வர வீடியோத்துக்கும் மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. நம்பிக்கையோடு காத்துருங்க. நான் கண்டிப்பாக என்ன வாங்குறேன்னு நான் வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த பண்டு முடிஞ்சிருச்சு எனக்கு. இது நெக்ஸ்ட்டு பண்டு பார்த்திங்கன்னா இது வந்து செப்டம்பர் அக்டோபரில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அக்டோபர் நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நான் போடுவேன். முடிஞ்சால் உங்களுக்கு அந்த கார்டு நான் நெக்ஸ்ட் ஒரு நாள் நான் பண்டு போட்ட உடனே நான் உங்களுக்கு அந்த கார்டை காட்டுறேன், சரிங்களா? ஆக்சுவலாக என்னென்னா, நான் கட்டுற அந்த நகை கடையில் வந்து அவ்வளோ வீடியோஸ்க்கெலாம் அலோடு கிடையாது. பட் கேட்டு எடுக்கலாமா என்னமோ எனக்கு தெரியாது, நான் அதை பண்ணலை. ஒரு வேளை நான் அதையும் கேட்டு பார்க்குறேன், சின்ன வீடியோ எடுத்துக்கலாமான்ட்டு. அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா நான் உங்களுக்கு நகை கடையில் போய் பண்டு கட்டுறதே நான் வீடியோவை போட்டுடுறேன். முடிஞ்சால் நான் அதையும் ட்ரை பண்ண நினைக்கிறேன், ட்ரை பண்ணுறேன், உங்களுக்காக ட்ரை பண்ணி பார்க்குறேன். Anyway thank you so much. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுங்க எனக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க தான் நான் இந்த வீடியோவே போட்டேன். Anyway thank you so much and tata, bye bye, love you all. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். வரட்டா, பாய்.